அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வேல் வழிபாடு முக்கியத்துவம் என்ன, வேல்மாறல் பாராயணம் செய்யும் முறை என்ன அப்படின்றத நம்ம டீடைல்டா இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ இப்பதான் நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகருடைய கையில இருக்கிற வேலுக்கு ஒரு தனி மகத்துவம் இருக்கு. எந்த அளவுக்கு நம்ம முருக வழிபாட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் தரமோ அதே அளவுக்கு வேல் வழிபாட்டுக்கும் இம்பார்ட்டன்ஸ் தரணும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த காலத்துல எல்லாம் வேல் வழிபாடு அப்படின்றது பிரம்மாண்டமான முறையில செஞ்சுட்டு வந்தாங்க. வீட்லயே வேல் வச்சு வழிபடுற பழக்கமும் இருந்துட்டு இருந்திருக்கு. முருகர் கோயில்ல வேல் இல்லாத கோயிலே இருக்காது. சில கோயில்ல பாத்தீங்கன்னா வேலை மூலவரா வச்சு வழிபடுற பழக்கமும் இருந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்டா அந்த வேல் அப்படின்றது கருதப்படுது. ஏன் அப்படின்னா, திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் நடக்கும் பொழுது சூரபத்மனை வதம் செய்யணும் அப்படின்றதுக்காக அன்னை பராசக்தி முருகப்பெருமானுக்கு வேல் வழங்கினாங்க. அது வேல் மட்டும் கிடையாது, வேல்ல அன்னை பராசக்தியோட சக்தியும் அடங்கியிருக்கு அப்படின்றதுனாலதான் வேல் வழிபாடுன்றது ரொம்பவே இம்பார்ட்டன்டா சொல்றாங்க. வேல் வழிபாடு யாரு செய்யறாங்களோ அவங்களுக்கு முருகருடைய அருளும் அன்னை பராசக்தியோட அருளும் ஒரு சேர கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். கந்த புராணத்துல முருகருக்கும் சூரபத்மனுக்கும் நடந்த அந்த போர்ல முருகர் தான் கையில இருந்த அந்த வேலை பயன்படுத்தி தான் சூரபத்மனை கொன்றதா புராணம் சொல்லுது. இதுக்கு மேல தப்பிக்க வழி இல்ல அப்படின்னு அந்த அசுரன் முருகர் கண்ணுல படக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மாமரமா மாறினாராம். இந்த அசுரருடைய சூழ்ச்சியை புரிஞ்சுகிட்ட முருகப்பெருமான் தான் கையில வச்சிருந்த அந்த வேலை மாமரத்துக்கு மேல எரிஞ்சாரா. அதனால அந்த மாமரம் ரெண்டா பொளந்து ஒரு பாதி சேவலாவும் ஒரு பாதி மயிலாவும் மாறிடுச்சு. முருகர் மயில தன்னுடைய வாகனமாவும் சேவலை தன்னுடைய கொடியாவும் வச்சுக்கிட்டதா சொல்லுது புராணம். அதாவது வீரத்தோட சின்னமா வேலும் கொடியவர்களை அழிச்சு நல்லவர்களை காக்கக்கூடிய சக்தி உடையது அப்படின்ற ஒரு நம்பிக்கையாலதான் நம்ம வேல் வழிபாடு அப்படின்றத செஞ்சுட்டு வரோம். எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, தீராத நோய், கர்ம வினைகள் நடக்கவே நடக்காது அப்படின்ற அந்த விஷயத்த கூட நடத்தி வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு அற்புத மந்திரம் அப்படின்னு பார்த்தா வேல்மாறல். அது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வேல்மாறல் யாரு படிக்கிறாங்களோ அவங்களுக்கு துணையா முருகரோட கைவேல் நம்ம கூடவே இருக்கிறத நம்மளே ரியலைஸ் பண்ணலாம். அத்தகைய அதிசயமிக்க மகா மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். வேல்மாறலை யாரு தொடர்ந்து படிக்கிறாங்களோ படிக்க படிக்க அவங்க வாழ்க்கையில பல அதிசயங்கள் நடக்கிறத நம்மளே ரியலைஸ் பண்ணலாம். வேல்மாறலையும் திருப்புகழையும் யார் ஒருத்தர் நம்பிக்கையோட டெய்லி படிக்கிறாங்களோ அவங்களுக்கு வீட்டுல முருகப்பெருமானோட நடமாட்டம் இருக்கிறத உணர முடியும். மயில் வடிவத்திலேயோ அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வடிவத்திலேயோ முருகப்பெருமான் நேர்லயோ அப்படி இல்லைன்னா கனவுலையோ நமக்கு வந்து காட்சி தருவாரு. முருகப்பெருமானுக்குரிய அதிக சக்தி வாய்ந்த மகா மந்திரங்கள்ல ஒண்ணு வேல்மாறல். கந்த சஷ்டிக்கு அப்புறம் சமீப காலத்துல நிறைய பேர் தேடுற ஒரு விஷயம் அப்படின்னா வேல்மாறல் தான். ஏன்னா கை மேல பலன் தரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரம் வேல்மாறல். வேல்மாறலோட மகிமை தெரியாம வேல்மாறலை படிக்கிறது அந்த அளவுக்கு கரெக்டா இருக்காது. அதனாலதான் வேல்மாறலை பத்தின விஷயங்களை நான் ஷேர் பண்ணிருக்கேன். எப்பயுமே எந்த ஒரு விஷயம் பண்றதா இருந்தாலும் அதற்கான ப்ராப்பர் மெத்தடு, அதற்கான பலன்கள் தெரிஞ்சு நம்ம அதை செய்யும் பொழுது நம்ம ஆத்மார்த்தமா நம்பிக்கையா படிக்க தோணும். புதுசா வேல்மாறல் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி வேல்மாறல் எப்படி படிக்கணும்னு தெரியல, கரெக்டான மெத்தட் தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கட்டாயம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல நிறைய டவுட்ஸ் இருக்கும். அதாவது வேல் வகுப்புனா என்ன, வேல் மாறல்னா என்ன, ரெண்டும் ஒன்னா இல்ல ரெண்டும் வேறையா, இதை இயற்றியது யாரு, இதை இயற்றியது யாரு அப்படின்ற அந்த ஒரு கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருக்கும். வேல் வகுப்புல வர அந்த வரிகள்லாம் வேல் மாறல்லையும் வர மாதிரி இருக்கும். அதனாலதான் அந்த கன்ஃபியூஷன் இருக்கு. முருகப்பெருமான மனதார நினைச்சு 1.5 லட்சம் பாடலுக்கு அதிகமான பாடல்களை இயற்றியது அருணகிரிநாதர். ஆக்சுவலா வேல் வகுப்பு தான் ஃபர்ஸ்ட் இயற்றிய பாடல். வேல் வகுப்பும் வேல்மாறல் ரெண்டுமே ஒண்ணுதான். வேல் வகுப்புல என்ன பாடல் வரிகள் வருதோ அதெல்லாம் தான் வேல் மாறல்ல வரும். முன்ன பின்ன அந்த பாடல் வரிகளை மாத்தி போட்டு மேல கீழே அந்த மாதிரி மாறி மாறி வர மாதிரி வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் அருளியதுதான் வேல்மாறல். அறுபடை வீடுகள்ல ஒன்றான திருத்தணியில தான் இந்த வேல்மாறல் பாடப்பட்டது. அருணகிரிநாதர் 16 வரிகள்ல எழுதின அந்த பாடலை 4 மடங்கா, அதாவது 64 வரியா சச்சிதானந்த சுவாமிகள் வேல்மாறலை இயற்றியிருக்காரு. எந்த வினைகளா இருந்தாலும் சரி அதை தீர்க்கும் விதமா இந்த மந்திரம் அமைஞ்சிருக்கு. வேல்மாறலை தொடர்ந்து யாரு படிக்கிறாங்களோ, அதே மாதிரி யாரு படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க நிறைய புண்ணியம் செஞ்சவங்களா இருப்பாங்களா. வேல்மாறல் படிக்கும் சரியான முறை என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வேல்மாறல் படிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகரை வணங்கிட்டு விநாயகர் ஸ்லோகம் சொல்லிட்டு வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு 6 முறை நம்ம சொல்லிட்டு வேல்மாறல் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஆக்சுவலா திருத்தணியில இந்த பாடல் தோன்றியதுனால அந்த பாடல் வரிகள்ல பாத்தீங்கன்னா திருத்தணியில் உதித்தருளும் அப்படின்ற அந்த வரி வந்து வரும். இந்த திருத்தணியில் உதித்தருளும் அப்படின்ற அந்த வரிகளை ஃபர்ஸ்ட் 20 முறையும், அதுக்கப்புறம் அருணகிரிநாதர் அருளிய அந்த வேல் வகுப்புல வர அந்த 16 அடிகளை மாத்தி மாத்தி போட்டு 68 முறையும் கன்வெர்ட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா. சோ அதுல வர 68 அடியையும் பாடிட்டு அதுக்கப்புறம் அகைன் திருத்தணியில் உதித்தருளும் அப்படின்ற அந்த பாடல் வரிகளை 20 முறை நம்ம பாடணும். சோ மொத்தமா பாத்தீங்கன்னா திருத்தணியில் உதித்தருளும் அப்படின்ற அந்த பாடல் வரிகளை நம்ம 108 முறை பாராயணம் செய்வோம். வேல்மாறலை பக்தியோடு ஸ்ரத்தையோடு மன ஒருமைப்பாட்டோட டெய்லி காலையும் மாலையும் 2 வேளை, அப்படி இல்லைன்னா ஒரு வேளையாவது நம்ம பாடுறது ரொம்பவே நல்லது. தொடர்ந்து 48 நாள் விடாம யாரு வேல்மாறல் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு நினைச்சது எதுவா இருந்தாலும் கட்டாயம் நடக்கும். சோ இந்த ஒரு வேண்டுதலுக்காக நான் அதை படிக்கிறேன் அப்படின்னு இல்லாம முருகருக்காக ஆத்மார்த்தமா மனதார நம்பிக்கையோட யாரு படிக்கிறாங்களோ அவங்களுக்கு முருகரோட அருள் முழுமையா கிடைக்கும். முருகருடைய அருள் முழுமையா கிடைச்சாலே நமக்கு எல்லாம் கிடைச்ச மாதிரி தான். எல்லாருக்கும் முருகப்பெருமானோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி.